ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களுடைய பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு தினமும் இங்கே ஆலயத்தில் சொல்லிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய மனக்குறைகள், இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள், எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் அம்மாவுக்கு நேரில் வர முடியுங்க வாங்க. நேரில் வருபவர்கள் வாங்க. வர முடியாத சூழ்நிலைகளும் ரொம்ப தொலைதூர இடத்துல இருக்கிறோம், வர முடியாதும்மா அப்படின்னு சொல்கிறவங்க ஃபோன் மூலியமாக அருள்வாக்கு கேளுங்க. இந்த அருள்வாக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வழிப்பாதையை உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு ஜாதகம் இல்லாமலேயே உங்களுடைய பேர் வயசை கொண்டு சொன்னாலே போதும். பேர் வயது அது மட்டும், என்ன ஊர் அது மட்டும் இருந்தால் போதும். அம்மா உங்களுக்கு நான் அருள்வாக்கு சொல்லுவேன். நீங்கள் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அருள்வாக்கு கேட்கணுன்னு நினச்சா உடனே வந்து எனக்கு சொல்லுங்கம்மான்னு சொல்லி கேட்காதீங்க. மொதல் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி, என் செல்லுக்கு ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முன்னதாகவே எனக்கு தெரிவித்து விட்டால் உங்களுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருள்வாக்கு உங்களுக்கு சொல்லிவிடுவேன். அது மட்டும் பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிற காலத்தில் நடக்கிற பிரச்சனைகள் ஒவ்வொரு இல்லத்துலையும் பார்த்திங்கன்னா பற்றாக்குறை, பண பற்றாக்குறையும் நோய்கள் தான் அதிகமாக வருது. ஒவ்வொரு இல்லத்துல பார்த்திங்கன்னா நோய்கள், நம்மளை வியாதி தீரலம்மா, பிரச்சனைகள் இருக்குது, ஏராள பிரச்சனைகள் இருக்குது, அங்கத்தில் கோளாறுகள், மருத்துவ மருத்துவ பண்ணி எனக்கு நல்லா ஆகலை, பல வியாதிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்திங்கன்னா மொதல் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நோயை கண்டு பயப்படாதீங்க. நோயை கண்டு பயந்தீங்கன்னா அந்த கவலையே நமக்கு உயிருக்கு ஆபத்தாகும். அதனால் எந்த ஒரு நோய் வந்தாலும் கவலைப்படாமல் தகுந்த முறையில் நம்ம சாப்பாடு உணவு எடுத்துக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி ஆன்மீக வழிபாடு, அது அமைதி தரும். ஆன்மீக வழிபாடு நமக்கு அமைதி தரும், நமக்கு ஆயுள் விருத்தியும் தரும். அப்படி பார்த்திங்கன்னா இப்போ கலியுகத்தில் பார்த்திங்கன்னா இந்த பிரத்யங்கரா தேவி வழிபாடு, அம்மா யமபயம் நீக்குவாள், யமபயம் நீக்குவாள், ஆயுள் தருவாள், ஆரோக்கியம் தருவாள். நிறைய பார்த்திங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு வராங்க, நோயால் வருவாங்க, பல பிரச்சனையோடு வருவாங்க. வரவங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனை உடம்புல பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அம்மா மருத்துவத்திட்ட போய் எனக்கு சரி வரல, மாத்திரை சாப்பிட்டு நல்லா ஆகலை, எங்கள் இல்லத்தில் பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அம்மாவுடைய ஆலயத்துக்கு வந்து உடல் ரீதியாக பாதிப்பானவங்க நிறைய பேர் இன்றைக்கி அறுவை சிகிச்சை இல்லாமலே உயிர் வாழ்கிறாங்க. கால் வலி, கை வலி, அது மாதிரி உள்ள பிரச்சனை உள்ளவங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, இதயத்தில் பிரச்சனைகள் உள்ளவங்க, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அம்மா வந்து இந்த அமைதி, இந்த ஆலயத்தில் அமைதி, ஒரு தெளிவு, ஒரு உற்சாகம், நம்பிக்கை இந்த அம்மா வழிபட்டால் நமக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நோய் உள்ளவங்க பயப்படாதீங்க. நம்ம ஆயுள் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், தெய்வ நம்பிக்கையோடு நம்ம உடம்பு மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். சோர்ந்து போய் ஐயோ மாத்திரை திங்கணுமே, கவலையாக இருக்குது, எத்தனை காலம் நம்ம வாழ்வோமோ சாவோமோன்னு சொல்லி அந்த எதிர்நீச்சல் போடாதீங்க. நான் உயிரோடு இருப்பேன், பல ஆண்டுகள் இருப்பேன், சில காரியங்களை நான் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன தைரியம் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு வாழ வைக்கும். நோய் உள்ளவங்களாக இருக்கட்டும், நோய் இல்லாதவங்களாக இருக்கட்டும், நோயே இல்லாமல் இருப்பாங்க பாருங்கள், கவலைப்பட்டு கவலைப்பட்டே இறந்துருவாங்க. ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க, வருத்தப்பட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி யோசனைகள் வந்து கூடாது. எல்லாம் ஆண்டவன் செயல்னு சொல்லி நம்ம இருக்கிறத வச்சு சாப்பிட்றதற்கோ, இருக்கிறத வச்சு வாழ்க்கை நடத்துவதற்கோ முதல்ல கற்றுக்கணும். அகலக்கால் வைக்கிறாங்க நிறைய பேருங்க. அகலக்கால்னால் வரவுக்கு மீறிய செலவுகள். அந்த வரவுக்கு மீறிய செலவுகள் செய்துட்டு இன்றைக்கி வட்டி, வட்டி மேலே கடன், கடன் மேலே வட்டி, இந்த வட்டிக்கு வாங்கியே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க, குடும்பமே கஷ்டப்படுது. சில பேர் பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிடுறாங்க. பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டோமா, பத்து லட்சம் கொடுத்தேன், அஞ்சு லட்சம் கொடுத்தேன், எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, பாசத்தால் கொடுத்தேன், என் பணத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்கன்னு சொல்லி நிறையா பேர் இங்கே ஆலயத்துக்கு வராங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடன் வட்டி கட்டவே முடியல, வட்டியை ஒரு மனிதனை அழிச்சிருது. வட்டிக்கு வாங்கி வட்டி தான் கொடுக்க முடியுது. இந்த வட்டிக்கு வாங்குறவங்க காலமெல்லாம் பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுவேன், பெரும்பாலும் நீங்கள் வந்து அகலக்கால் வச்சு வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டாலும் பெருமைக்கு ஆசைப்பட்டாலும் கஷ்டம்தான் மிஞ்சும்.
அதனால் நம்ம வாழ்க்கையில் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழணும். பகவானை கேளுங்க. நம்மளோட நல்ல நேரங்கள் நல்ல காலங்கள் அந்த அம்மா நமக்கு நல்ல வழிப்படுத்துவா. இந்த வறுமையில் நீண்டு மீண்டு கொடுப்பா அம்மா. சொல்லுவாங்க, ஏழையும் செல்வந்தனாக்குவாள் பிரத்யங்கிரா, ஏழையும் செல்வந்தனாக்குவா. நம்பிக்கையோடு இந்த அம்மா பூஜை பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா அன்றைக்கி செல்வாக்காக இருக்கிறாங்க. இன்றைக்கி எந்த ஒரு இதுக்குமே வழி இல்லை, நான் கஷ்டப்பட்டுருக்கேன், குடும்ப சூழ்நிலை சிக்கல், என் கணவனால் சிக்க சிக்கல், எங்கள் கணவருடைய வாழ்க்கையில் என்னோடய வாழ்க்கையில் எல்லாம் பிரச்சனையாக இருக்குது. அந்த கணவருடைய வாழ்க்கைனா கணவருடைய போகின்ற தொழிலில் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள், தொழில் ரீதியாக பிரச்சனைகள், என்னோடய இல்லத்தில் பிரச்சனைகளாக இருக்குதுங்கம்மான்னு சொல்லி நிறையா பேர் பெண்கள் வந்து எழுதுறாங்க. அதுவும் ஒரு தீர்வாகுது, தீர்த்து கொடுக்குற அம்மா நல்ல வழி காட்டுறா. இந்த கடன் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைங்கும் போது வந்து நம்ம கடனை வாங்கிடுறோம். வாங்கிட்டு சாமி கேட்டால் என்ன பண்ணும், அம்மாள்கிட்ட வந்து அம்மா எனக்கு கடனை தீர்க்கணும் கடனை தீர்க்கணும்னு சொல்லி அதே நம்மளால் முடிந்த அளவிற்கு ஒரு காரியத்தை செய்யணும். முடியாத அளவிற்கு வந்து அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுவது, அடுத்தவங்களுக்கு பணம் வாங்கி தருவது, அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு எழுத்துப்பூர்வமாக எதுவுமே இல்லாமல் நம்பிக்கையோடு பணம் தருவது. இதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் கொடுத்துப்புட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா நான் சாகிறேங்கிற அளவுக்கு இந்த ஆலயத்துக்கு வராங்க. அதை மாதிரிலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து நம்பி ஏமாற வேண்டாம். அதை மட்டும் இல்லாத அவங்கவுங்க குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, ஆயிரம் வழிகள் இருக்குது. பகவான் மேல் நம்பிக்கை வச்சு சிறுக கட்டி பெருக வாழணும், சிறுக கட்டி பெருக வாழணும். இந்த சிறுக கட்டி பெருக வாழ போல் சொல்லுவாங்க, அன்றைக்கி பழமொழி சொல்லுவாங்க, சிறுக கட்டுங்க பெருக வாழலாம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டி வீடாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும், சிறு துள்ளி வந்து பெருவெள்ளமாக ஆகும். பணமும் அப்படி தான், வாழ்வில் வந்து எல்லாமே சின்ன சின்ன நம்முடைய சேமிப்பு வந்து பெரும் வெள்ளமாக ஆகும். அதனால் ரொம்ப அவசரப்பட்டு அவங்க அப்படி இருக்காங்க நல்லா இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே, அவங்க செல்வாக்காக இருக்காங்களே, அவங்க வந்து கோடீஸ்வரராக இருக்காங்கன்னு சொல்லி ஒருத்தரை பார்க்காதீங்க. வாழ்க்கையில் முன்னேறி உழைப்பு, உழைப்புக்கு மேல ஒரு சக்தி வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. இந்த அதிர்ஷ்டம் தான் இறைவன் நமக்கு கொடுப்பானா கொடுப்பான், எடுப்பானா எடுப்பான். அதனால் நான் தான் உருண்டு விரண்டாலும் ஒற்றை மண் தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி இருந்தாலும் நம்மளோட முயற்சியும் இருக்குது. முயற்சி இருந்து நம்ம அறிவை யூஸ் பண்ணி திட்டம் போட்டு நாளைக்கு என்ன தேவை என்ன தேவைன்னு சொல்லி ஒரு பணத்தை சேமித்து சொல்லுவாங்க இல்லையா, கஞ்சன்னு சொல்லுவாங்க. அப்படி கஞ்சாண்டி ஏமாந்ததுன்னா இந்த தெய்வத்தை மதித்து இந்த பணத்தை மதித்து பொக்கிஷமாக வச்சுருப்பான். பத்திரம் பத்திரமா வச்சுருப்பான். பத்திரம்னா எப்படி, பத்திரத்தை பத்திரமா வச்சுருந்தா தான் நம்ம கால் விடலாம் நமக்கு தங்கும். பணத்தை பொக்கிஷமாக வச்சுருந்தா தான் கஞ்சனா இருக்கவங்கள்ட்ட பக்கம் நிறைய காசு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அனாவசியமாக காசு தூக்கிட்டு போ கிடாசுறது போடுறது, அந்த பணத்தை தவறான முறையில் செலவு பண்ணுறது, வீசுறது, ஒழுங் ஒழுக்க முறையாக பணம் இருந்தால் தலைகால் தெரியாத புரிய நடக்கிறது, வீண் செலவுகள், மதுபானங்கள், ஆடம்பர வாழ்க்கை, இந்த மாதிரி நிறைய பேர் பட்டு அழிஞ்சு போய் இன்றைக்கி ஆலயத்துக்கு வராங்க. அதனால் இன்றைக்கி பணம் ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் செலவுகள் அழிச்சிடலாம், ஒரு பொருளை உருவாக்கலாம். உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு வீடு கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம், ஒரு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுவோம். ஆனால் இடிக்கிறதுக்கு பத்து நிமிஷத்தில் இடிச்சிடலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே தெரியும் உங்களுக்கு. அதனால் சிந்திங்க. நம்ம ஒவ்வொன்றும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஒரு இல்லத்தில் பார்த்திங்கன்னா ஆம்பளை செலவுகாலியாக இருந்தால் பெண்கள் வந்து சிக்கனமாக இருக்கணும். சிக்க பெண்கள் சிக்கனமாக இருந்தால் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா செலவாளியாக இருக்கிறாங்க. குடும்பத்தில் ரெண்டு பேருமே செலவாளியாக இருப்பாங்க பாருங்கள், அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பொறுப்பில்லாத வாழ்க்கையை, பொறுப்பில்லாத அந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப குடும்பத்தில் வந்து சிக்கலாகி குழந்தைங்களும் கஷ்டப்பட்டு அந்த குடும்பமே சீரழியுது. நம்ம ஆலயத்தில் நான் நிறையா பேர்த்த பார்க்குறேன், பத்திரிக்கையில் பார்க்குறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க அகலக்கால் வைக்காதீங்க, குடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருங்க. மோசடிகள் நிறையா நடக்குது, பண மோசடி நடக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பணத்தை கொடுத்த வாட்டி அம்பாள் வாங்கி தரணும், அம்பாள் வாங்கி தரணும்னு சொல்லி வேதனைப்படுவதோ அழுவுதோ அம்பாள் என்ன பண்ணுவாங்க சொல்லு பார்க்கலாம். கொடுக்குறதுக்கு முன்னே அம்பாள்கிட்ட வாக்கு கேட்கணும், கொடுக்கலாமா அப்படின்னு நம்பிக்கை வச்சு கேட்கணும். அப்போ அம்மா சொல்லுவா, இவங்களை நம்பாத, ஏதாவது பாண்டு பத்திரங்கள் நமக்கு ஏதாவது சாட்சி பூர்வமாக ப்ரூஃபெல்லாம் வாங்கி அப்படி வாங்குறவங்களுக்கே பணம் தர மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் பாருன்னு சொல்கிறாங்க, கேஸ் கொடுக்குறாங்க. செக்லிப் ஒரு செக்லிப் கொடுத்து பணத்தை வாங்கினா ஆனால் பாரு இல்லை கேஸ் போடுறோம்னு சொல்கிறாங்க. இல்லை சாமி இருக்குது, சாமி கிடையாது, எந்த கோயில் வேணாலும் விழு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாங்க வாங்க பணத்தை வாங்கக்கூடிய அந்த பணிவு அடக்கம் கொடுக்கும்போது இருக்கிறதில்ல. அதனால் அம்மா வேண்டுங்க, உங்கள் எல்லாருடைய கஷ்டங்களும் கடந்தொல்லைகளும் தொழில் விருத்தி வியாபாரங்கள் எல்லாமே சீராக அமையிறதுக்கு அம்மா பிரத்யங்கா தேவி இந்த கலியுகத்தில் உங்களுக்கு நன்மை தரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். முடிந்த வரைக்கும் அந்த வீடியோ பார்க்குறவங்க அருள்வாக்கும் கேளுங்க. ஒரு முறை நேரிலும் நேர்லேயும் வாங்க.